ஹலோ.
ஆ ஹலோ சொல்லுங்க.
வணக்கம்ங்க.
வணக்கம், சொல்லுங்க. எங்க இருந்து பேசுறீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து பிரியா.
கோயம்புத்தூர்ல இருந்து பிரியா. சொல்லுங்க பிரியா.
சார்கிட்ட பேசுகிறோம்.
அப்படிங்களா, சரி ஓகே. என்ன பத்தி எதை பத்தி பேசணும் சார்கிட்ட? என்கிட்ட பேசுங்க, அதுக்கப்புறம் சார்கிட்ட பேசலாமே. டைரக்டா சார்கிட்ட தான் பேசணுமா?
அப்படி இல்லைங்க, உங்ககிட்ட என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியலங்க.
ஓ அப்படியா, சரி ஓகே. நீங்க சார்கிட்ட பேசுங்க பிரியா. ரொம்ப ஆர்வமா பேசுறதுக்கு வேணும், கேள்வி கேட்க போறீங்க.
ஆ
சரி ஓகே சார் பேசுங்க, கூட பேசணுமா?
ஹலோ,
வணக்கம்ங்க சார்.
வணக்கம்மா.
நான் கோயம்புத்தூர்லேருந்து பிரியா பேசுகிறேங்க சார்.
பிரியா. பிரியா வயசு
இருபத்தி நாலுங்க சார்.
என்ன பொண்ணாக இருக்கிறீங்க? என்ன டவுட்டு?
சார் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க சார்.
கல்யாணம் ரெண்டு வருஷம் ஆச்சு. சந்தோஷமாக இருக்கீங்களா?
ஆ அதுதாங்க சார் இல்லை, அதனால தான் சார் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கோம்.
சந்தோஷமாவே இல்லையா?
ஆமாங்க சார்.
சரி, என்ன பிரச்சனை உங்களுக்கா உங்கள் வீட்டுக்காருக்கா?
அவருக்கு தானுங்க சார்.
உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையாம்மா?
ஆ அதெல்லாம் எதுவும் இல்லைங்க சார்.